டேய், நாங்கள் இன்றைக்கு போக போகிறோமா? பிற வாரம் என்ன பாய். வலிக்கிற கவலையாக தான் இருந்தது. அண்ணா வந்து நிற்க தான் சொன்னவர். இந்த கோயிலில் நிப்பாட்டணும் நிப்பாட்டணும் வந்து நிப்பாட்டுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்காது.
ஒரு சிங்கள கோயிலாயே மாறிக்கொண்டு வருது. ஏனோ தெரியாது.
மாறிக்கணும். இந்த இடத்துல சாமான் வேணும்னா தான் இதில் நிப்பாட்டலாம், இது வேண்ட கடைக்குரிய இடம் அப்படின்ட்டு. வாங்க வாங்க, எங்கே போவோம்? நாள் கிழமை மறந்து அலைகின்றோம். கடுமையான ஒரு அலையாக தான் இருக்கு. இந்த அலைகள் இல்லாட்டி வந்து இந்த அண்ணையை பார்த்தா அவ்வளவு இளமையா தெரிகிறார். அந்த ஒரு லவ்வர்ஸ் தான்டா. இந்த வெயிலுக்குள்ளேயே என்னடா செய்கிறீங்க?
மன திருப்தி.
சந்தோஷம் சந்தோஷம்.
நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு நல்லதாக நல்ல சேவை செய்யுங்கோ.
எங்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் 69வது நாள். நாங்கள் நீர்கொழும்பு தான் நிற்கிறோம். நீர்கொழும்புலேருந்து வந்து சிலாபத்துக்கு போக போகிறோம். சிலாபத்தில் இன்றைக்கு இரவு நிற்போம். சிலாபத்தில் இருக்கிற சொந்தங்களை சந்திக்கணுமெண்டா வந்து எங்களுடைய தொடர்பு பக்கம் வந்து கீழே கொடுத்துருப்போம். மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்க. இன்றைக்கு இரவு சிலாபத்தில் வந்துட்டு நாளைக்கு தான் வந்து நாங்கள் புத்தளம் போக போகிறோம். ஒரு 4-5 நாட்களாக வந்து இங்கே நீர்கொழும்புலான் வந்து நின்றாங்க. இன்றைக்கு நீர்கொழும்புலேருந்து வந்து விடைபெற போகிறோம். அதுக்கு முன்னால் வந்து இந்த ராசாத்தி இருக்குது தானே, ராசாத்தி வந்து கண்ண நாள் நாளை குளிக்க வாத்து ஒரு டஸ்டெல்லாம் எக்கச்சக்கம் படிஞ்சிட்டு அப்போ பக்கத்துலேயே அண்ணாண்ட டப் இருக்கிறபடியாக வந்து ஒரு ஆளை வந்து கழுவிட்டு போவோம். கூடுதலாக சர்வீஸ் ஸ்டேஷனில் விட்டு கழுவலாம். கழுவினா வந்து அங்கே இருக்கிற ப்ரெஷரில் வந்து ஸ்டிக்கர்ஸுகள் இது எல்லாமே உரிய பார்க்கும். அதனால் இந்த பயணம் தொடங்கிலேருந்து ஸ்டிக்கர் ஒட்டிலேருந்து நாங்கள்லாம் வந்து கழுவுறோம். லேசாக சம்பவம் கரைச்சிட்டு அப்படியே போட்டுட்டு அப்படியே தண்ணி ஒருக்கா அடிச்சு விட்டால் சரியான ஒரு டஸ்ட்டாக போயிட்டு இவ்வளோ நாளும் கடந்து வந்தது வந்து நகரப்பகுதி என்றபடியாக வந்து ஒன்றும் செய்யலாம் போயிட்டு இன்றைக்கு ஆளை கழுவுறோம்.
நல்லா போயிடுச்சு.
ஒரு மாதம் 20 நாளுக்கிட்ட கழுவையில் டஸ்ட் படிஞ்சுது. இங்கே பாருங்க, இதில் பார்த்தாலே தெரியும். தேக்க தேக்க இப்போ ஊற்று தான் வேறு போதும். அதோட கன நாள் அந்த சோலார் கழுவி இன்றைக்கு பக்கத்தில் மதில் இருக்கு, மதில் ஏறி சோலரையும் ஒரு விளையாட்டு ஒன்று கொடுக்கத்தான் இருக்கு. சம்பவால அப்படியே துடைச்சிட்டு தண்ணி அடிச்சு விட்டால் சரி, அவ்வளோதான்.
கழுவின அப்புறம் தான் பொல பொலாண்டு ஜொலிக்கு. ராசாத்தி தயார். டேய், நாங்கள் இன்றைக்கு போக போகிறோமா? அப்புறம் வாரம் என்ன? பாய். ம் பாய். டேய் என்னடா பாய் பாய். போகிறதுக்கு முன்னால் எங்களை விடிய சாப்பாடு சாப்பிட்டு தான் போக போகிறோம். நேற்று வச்ச ஆட்டிறைச்சி கறி, பரோட்டா, இங்கே புட்டு, கடலை, மீன் குழம்பு, சம்பல், கனவா, அது மீன் பொரியல், விடியவே நல்லா கட்டுண்டு. அண்ணா வலிக்கிறோம், கவலையாக தான் இருக்குது. சந்திப்போம், அடுத்த வருஷம் சந்திப்போம். என்ன அண்ணா வலிக்கிட்டே சொன்னார், எப்போ வேணாலும் இங்கே வரைக்கும் அண்ணாக்கு கோல் அடியுங்க, கோல் அடித்தா வந்து நில்லுங்கண்டு. இனி நாங்கள் இனி அடுத்த வருஷம் யோசிப்போம். என்ன வீட்டை 50 சொச்சு நாள் இருக்கு. அப்போ அண்ணா என்ன ஒரு கிழமையில் ஃப்ளைட் என்ன? ம் ரைட். அப்படியோ வலிக்கிட போகிறோம். ராசாத்தியில் பயணம் தொடரப்போகுது. என்ன போயிட்டு வரோம், சந்திப்போம். யாழ்ப்பாணம் வாங்க.
வந்து கட்டாயம்.
50 நாளை போய் வாங்க. ரைட், இந்த வீட்டை விட்டு வெளியிட போகிறோம். அது ரெண்டு நாய்க்குட்டிகளை விட்டு விடை வருகிறோம். மற்றது பார்த்தீங்கன்னா இதில் அவர்கிட்ட மச்சான் இதில் இந்த ட்ராவல்ஸ் வச்சுக்கிறார். அந்த அண்ணா இன்றைக்கு வந்தவர். ஏதாவது இலங்கையில் நீங்கள் போகிறாண்டா இதை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு இலக்கமும் பின்னாலே கிடக்கு. சரி அண்ணா வாரம், போயிட்டு வரோம். நீங்கள் எங்களை வாகனம் பார்க்கல இல்லை, பார்த்தீங்களா? போயிட்டு வரோம் என்ன? ஆ அப்புறம் வாரம் அங்கே வெள்ளையறங்க.
வெள்ளைய போயிட்டான்.
சாப்பாடு சாப்பாடு
விளையாண்டு.
அதே தானே அவர் வரல தானே, சாப்பாடு முடியுதானே வரல தானே.
ம் ம்
யார் வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, சாப்பாடு தான் முக்கியம்.
வலிக்கிட்டு தான் கொச்சி கடையிலேருந்து வலிக்கிட கவலையாக தான் இருந்தது. அண்ணா வந்து நிற்க தான் சொன்னவர். நாங்கள் அடுத்தடுத்த பயணங்களுக்கு போக வேண்டிய வலிக்கிட்டோம். இப்போ இதுலேருந்து வந்து சிலாபம் 38 கிலோமீட்டர் வந்து காட்டுது. அதோட சிலாபத்தில் வந்து ஒரு கோயில் திருவிழா வந்து நடக்குது. சிலாபம் வரப்போகிறோம்னு சொல்லவே வந்து கணக்கு பேர் வந்து அந்த திருவிழாவுக்கு போங்க போங்கன்னு சொல்லியிருந்த நீங்கள் கட்டாயமே நாங்கள் அந்த திருவிழாவை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வோம். அதோட பார்த்தீங்கன்னா விடிய காலமே வயிறு ஃபுல். நேற்றையான் குழம்பு சாப்பிட்டு அப்படி இருக்கு. வளமையாகவே உடனே வைக்கிற குழம்பை விட இன்றைக்கு வச்ச குழம்பை நாளைக்கு வச்சு சாப்பிடக்க அது ஒரு தனி ருசியாக இருக்கும். இப்போ நாங்கள் வலிக்கிடவே 11 மணிக்கிட்டே ஆயிட்டு.
இதில் வந்து சிலாபம் போகிற வழியில் தம்பி ஒரு ஆளை சந்திச்சுக்கிறோம். முன்னேஸ்வரம் போயிட்டு தான் போகிறீங்க.
ஓ மாதம் இப்போ திருவிழா நடந்து கொண்டு இருக்கு.
எப்போ திருவிழா? இல்லை தேர்
அடுத்த மாதம் 6ஆம் தேதி.
6ஆம் தேதி. Right, okay. நாங்களும் கணக்கு பேர் வந்து சொன்னோம் முன்னேஸ்வரம் போகண்டு. இப்போ நாங்கள் நேராக சிலாபம் தான் போகிறோம். போய் அதில் ஒருக்கா பார்த்துட்டு வர வந்து சந்தோஷம். இதில் சந்திச்சது ஆள் வந்து நீர்கொழும்பு தான் சந்திக்கணும் பண்ணிட்டு வரோம். நான் சந்திக்கலாம் போயிட்டோம். ஹாய் ஃபேமிலி எங்கால வேனில் போயிட்டு போய் நம்ம ஆக்கள் கும்பிட்டியா? ஆள் சின்னவர் உங்களோட தம்பி. எல்லாரும் டயர்டோடு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் சரியான நித்திர, அங்கேருந்து வலிக்கிட்டு நித்திர. அதில் அந்த நல்ல தண்ணி நிப்பாட்டினாங்க. கூடுதலாக இங்கே நல்ல தண்ணி எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது. இல்லை பைப் லைன் தானே. அப்போ அந்த கடையில் பிரிம்பா இல்லை. அப்போ இதில் ஒரு ஆள் வித்தவர் வந்தால் அதில் வந்து தண்ணி எடுத்து வந்துருக்கணும் வாங்க
நானே யோசிச்சேன் இந்த வார வழியில இன்னைக்கு சந்திப்போம் சில நினைச்ச மாதிரி நடந்துச்சு.
சந்திப்பாக வேண்டு சார். ரைட்டாக நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நின்றுட்டோம். ரைட். இப்போ கோயிலுக்கு எத்தனை இரவு போனால் சிறப்பாக இருக்குமா? இப்போ போகலாமா?
நாங்கள் காலம்பரை போயிட்டு வந்தோம்.
போயிட்டு வந்துட்டீங்க. ரைட் ரைட் ரைட். பக்கம் தானே. என்ன என்னதுக்கு வண்டி நிப்பாட்டி இருக்குதுல?
சரி, ஏன்னோ இது கீழே என்ன ஆடுதுன்னு சொல்லி நிப்பாட்டி இருக்கு.
ப்ராப்ளமா? ஆ ரைட் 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 ரைட்.
பின்னுக்கு போகிற வேணாங்கிறது கொஞ்சம் நிப்பாட்டுங்க, ஒரு பார்த்துட்டு போண்டு.
அப்படித்தான். ஆ ஓகே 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 ஓகே. சரி சரி. அப்படிதான் சின்ன சின்ன பிரச்சனைகள் வேறு இருந்தா நின்றுருக்கு.
உங்களை சந்திக்கிறதா நிப்பாட்டி இருக்கு போல.
அதான் நாங்களும் அதை கேட்ட மாதிரி நிற்கிறோம்.
அது பெரிய எதிர் எதிராக நிப்பாட்டி இருக்கு.
இந்த வரணும் திருப்பூர் சொல்லிவிட்றா.
என்ன மாதிரி கதைனா சந்திப்பா. ஓகே ஓகே பாய்.
இந்தாடா இதில் சாக்லேட்ஸ் இருக்குது, சாப்பிடுங்க.
ஆட thank you thank you. சரி பாய்.
ஓகே பாய் பாய். சந்திப்பாம்மா.
சரி நான் போயிட்டு வரேன்.
ஓகே பாய் பாய் பாய்.
பாய் பாய் பாய்.
இதில் சிலாவத்துக்கிட்ட வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் ஒன்று இருக்குது, சிலாபம் முருகன் கோயில். வளமையாக இந்த வீதியால் போயிருப்போம். போய்க்க வந்து இந்த கோயிலில் நிப்பாட்டணும் நிப்பாட்டணும் வந்து நிப்பாட்டுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்காது. இன்றைக்கு நிப்பாட்டி உங்களுக்குமே வந்து பகிர்ந்து கொள்கிறோம். எக்கச்சக்க பேர் இந்த இடத்தால் போகிற எல்லாருமே வந்து இந்த கோயிலில் நிப்பாட்டி பார்த்துட்டு தான் போயினோம். சிலாபம் முருகன் கோயில்.
இதில் போட்டிருக்கு பாருங்க, அமைதி காக்கவும் தேவஸ்தானம் உகந்த உடை அணியவும், கேமரா வீடியோ தொலைபேசி பாவனையை தவிர்க்கவும், தலைக்கவசம் பாதணிகளை கலட்டவும், கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க வேண்டாம்னு போட்டிருக்கணும். அதனால் நாங்கள் இதிலேயே வச்சு உங்களுக்கு காட்டிட்டு போகிறோம். பிரம்மாண்டமான ஒரு முருகன் கோயில், வந்தால் கட்டாயமாங்க. அது என்னென்னு சொல்கிறது, கூடுதலாக தமிழ் மக்களோட சேர்த்து சிங்கள மக்களும் வந்து இந்த முருகனை வந்து தரிசிப்பினோம். அந்த வகையில் கணக்கு பேர் இந்த இடத்துக்கு வந்துட்டு போகிறதையும் வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. வவுனியா கொழும்பு பிரதான பஸ் எந்த வழியால் தான் போகுது. அங்கால கூடுதலாக இங்கால தென்னை மர தோப்புகள்லாம் காணப்படுது. கழுவினா பிறகு ராசாத்தி எப்படி மினிமேக்குது வேறங்க. சிலாபத்தை வந்தடைஞ்சிட்டோம். மாவட்ட வைத்தியசாலை சிலாபம். இதுலேருந்து சிலாபத்தின் டவுன் ஏரியா வந்து தொடங்குது.
நேரம் சரியா மத்தியானம் 1 மணி ஆயிட்டுது. நாங்கள் இப்போ சிலாபம் டவுனுக்கு நாங்கள் வந்து அடைஞ்சிட்டோம். சிலாபம் டவுன்ல இருந்துட்டு இதில் ஒரு ரவுண்ட் அபவுட் வரும். அதனால் நாங்கள் வலக்கை பக்கம் திரும்பினோம்னு சொன்னால் அங்கே கோயிலுக்கு போய் கொள்ளலாம் முன்னேற்றத்துக்கு. இதுல இருந்து புத்தளம் வந்துட்டு இடக்கை பக்கமாக 52 கிலோமீட்டர் சொல்லி அதில் போட்டில் போகணும். இதுதான் சிலாபம் டவுன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
டேய் இங்கே வலது பக்கம் போகணும்டா.
முன்னேஸ்வரம்
ஓ முன்னேசன் அப்போ போயிட்டு இந்த ரவுண்ட பட்டால விட்டு அந்த வேன் திரும்ப. ஏய் சிலாபத்து ஐயோ சிலாபத்திலையும் கணக்காகலங்கிறாங்க வீடு.
சிலாபம் பிரதான பேருந்து நிலையம்.
பட்டி தூக்கி வந்து
இந்த சிலாபம் டவுன் பார்த்துருப்போம். எக்கச்சக்க கடைகள் வந்து இன்றைக்கு பூட்டி தான் இருக்கு. ஓ, இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை என்ற வந்து நாங்களே மறந்துட்டோம்.
ஞாயிற்றுக்கிழமை
சரி, இப்போ இதில் அந்த கோயில் திருவிழா, முன்னேஸ்வரம் கோயில் திருவிழா நடக்குது. அப்போ திருவிழா நடக்கிற இடத்துக்கு அப்படியே போயிட்டு அதுக்கு அங்கால என்ன செய்கிறதுன்னு யோசிப்போம்.
இந்த பழங்காலத்துல இருந்த பஞ்ச ஈச்சரங்கள் இருக்கு. இலங்கையினுடைய 5 திசைகள்லையுமே 5 ஈச்சரங்கள் இருக்குது, 5 சிவாலயங்கள். ஸோ அந்த சிவாலயங்கள்ல இதுவுமே ஒரு சிவாலயம். இப்போ திருவிழா நடக்குது.
இப்போ இங்கால கோயிலடிக்கு வந்து நாங்கள் பார்க்குறாக்காண்டி இதில் இந்த கேணி இருக்குல்ல, இதுக்கு பக்கத்தில் வந்து வாகனம் நிப்பாட்டினாங்க. வாகனம் நிப்பாட்ட வந்து இது வந்து கடை, ஐ மீன் கடைக்குரிய பார்க்கிங் ஆமண்டா அப்படி சொல்லினோம். வாகனத்தை எடுக்க சொல்லினோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வாகனங்கள் எல்லாம் நிப்பாட்டி இருக்கு. இருந்தாலுமே வேல் வந்து இந்த இடத்துல சாமான் வேணும்னா தான் இதில் நிப்பாட்டலாம், இது வேண்ட கடைக்குரிய இடம் அப்படின்ட்டு சொல்லினோம்.
නෑ ඊට පස්සේ ආයේ බස් එකේ නේ
இப்போ இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால எல்லாமே வந்து இடம் நிப்பாட்டி தான் இருக்குது. இதில் நிப்பாட்டுறதுக்கு வந்து வேல் தங்களோட கடையில் பொருள் வேணுன்னா தான் இதில் நிப்பாட்டலாம். கடைக்குரிய பார்க்கிங் வாகனத்தை எடுக்க சொல்லினோம். இப்போ நாங்கள் அப்படியே இதுலேருந்து எடுத்த உடனே அங்கால கொண்டே விட போகிறோம். கோயிலடிக்கு வந்துட்டோம். இதில் கோயிலாலேயே வந்து ஃப்ரீ பார்க்கிங் அண்டு இங்கால பக்கத்தில் இலவசமாக வந்து பார்க் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கோயில் வளாகத்திலே வந்து அப்படியே நிற்கணும். இதில் ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எக்கச்சக்க சிங்கள மக்கள்லாம் வந்து வந்து நிற்கணும். கணக்கு பேரை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கூடுதலாக ஒரு சில தமிழ் மக்களை தான் காணக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட எக்கச்சக்க சிங்கள மக்கள். அதோட அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பூஜைக்கு தேவையான பழங்கள் அந்த மாதிரி பழத்தட்டுகள் எல்லாம் வந்து விற்கணும். 6ஆம் தேதி தான் நாம் வந்து இது சரியான ஒரு தேர் திருவிழா. 6ஆம் தேதி தான் தேர் வந்து நடக்குமாம்.
இது அன்னதானம் கொடுக்குறாங்க, மரக்கறி சோறு சாப்பாடு சாப்பிடலாம்.
இப்பதான் நாங்களும் சாப்பிட்டு வந்து நாங்கள்
ஆ
கோயிலுக்குள்ளே போக மாட்டோம், அப்படியே சுற்றி காட்டு.
அது சரியா பிரச்சனை இல்லை. நேற்று ஊர் திருவிழா, அப்போ நல்ல
இப்போ இது எத்தனை நாள் வந்து திருவிழா நடக்கும்?
இது 28 நாள் திருவிழா.
28 நாள். இப்போ தொடர்ந்து நடந்தோன்னு தான் இருக்கு.
ஓ இப்போ இன்றைக்கு 11 12ஆம் நாள்.
கூடுதலாக இந்த முருகன் கோயில் எல்லாம் வந்து அந்த நல்லூர் ஆண்டின அந்த அந்த சீசனுக்கு வருது.
அதுகள் நல்லூர் முடிகிற தருவாயில் இங்கே வருது.
வேறு என்ன, நேற்று வந்து சன்னதி வந்து கொடியேறி இருக்கு.
ஆ கொடியேறி
முதலாம் நாள் கொடியேறி இருக்கு. 21ஆம் தேதி வந்து நல்லூர் முடிஞ்சிருக்கு. அப்போ அது முடிய முடிய எங்களை அப்படியே வரும்.
ஆ முடிய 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 ஒன்று ஒன்றா
அண்ணாண்டு பேர் என்ன?
ஆமாம்,
ரைட், யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார். இங்கே வந்து இது சுற்றி பார்க்குறக்கா வந்துருக்கிறீங்க?
சுற்றி பார்க்க யாழ்ப்பாணம் சொந்தக்காரங்களை பார்க்கணும்.
இங்கே ஆக்கள்றீங்கண்ணா?
ஓ, அப்பாண்டி ஆக்கள் இருக்கணும்.
Right right right, okay okay okay,
இங்கே தான் மறுவாணி பிள்ளைகள் பிறந்து அப்போ இங்கே கனகாலம் இருந்துட்டேன்.
right right, okay okay. சந்தோஷம், இந்த இடத்துல சந்திச்சுக்கிறோம், சந்தோஷம்.
என்ன உங்களோட வீடியோ எல்லாரும் பார்ப்பீங்க ஏடா?
ஆனால் இங்கே பார்த்தான்னா இங்கே எக்கச்சக்கம் சிங்கள மக்களை தானே காணக்கூடிய மாதிரி இருக்கு.
கூட ஏன்னா ஒரு சிங்கள கோயிலாகவே மாறிக்கொண்டு வருது, ஏனோ தெரியாது.
மாறிக்கணும். ஆ
இப்போ அவங்களோட மேளங்களும் அதுவும்
அப்படியோ இங்கால அன்னையோட ஒரு ஐஸ்கிரீம் உண்டு, இதில் குடிச்சிட்டு
டேய் உனக்கு ஆ
அப்படியே கோயிலுக்குள்ளே இன்னும் போயிடல. அப்படியே வாங்கலாம். கோயிலை பற்றி எங்களுக்கு அப்படியே சொல்லிட்டீங்கள்டா, நாங்களும் அப்படியே போயிடுவோம். நாங்கள் நினைச்சோம் இன்றைக்கு திருவிழாண்டா 6ஆம் தேதி தான்.
6ஆம் தேதி தொடங்கிட்டு 6ஆம் தேதி தான் தேர்.
இல்லை 6ஆம் தேர் தேர் தேர். சரி, அப்படியே வந்து கோயில் அடிக்க போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இது வரைக்குமே நாங்கள் வந்ததுலேருந்து பார்த்தது வந்து சிங்கள மக்கள்லாம் எக்கச்சக்க பேர் வந்து வழிபடுறதை காணக்கூடிய மாதிரி இருக்குது. பழத்தட்டுக்கள், அந்த கதிர்காமத்தில் வழிபாடுகள் மேற்கொள்வீனம் தானே, அது மாதிரி பழத்தட்டுகளோடு எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்திருக்கணும். இந்த ஆலயத்தை சுற்றியுமே எல்லா வளாகத்துலேயும் கடைகள்லாம் காணப்படுது. விளையாட்டு சாமான் கடை மாதிரி எக்கச்சக்கம். அதோட பார்க்கிங்க்கு வந்து காசு இல்லை. சுற்றி இந்த பழத்தட்டு கடைகள்லாம் பூஜைக்கான சாமானாக தான் இருக்குது. சில சில இடங்களை வந்து நாங்கள் இதுக்கு முதல் நாங்கள் பூஜைக்கான இடத்துல நிப்பாட்டினாங்களானே அந்த இடத்துல டிக்கெட் போட்டு காசும் வேண்டினோம். அதோட அப்படி இல்லாட்டி வந்து பழத்தட்டு வேணணும் ரெண்ட மாதிரியும் சொல்லினோம். ஆனால் இதில் வந்து காசுகள் எதுவுமே இல்லை, இலவசமாக எங்களுடைய வாகனத்தை நிப்பாட்டி கொள்ளலாம். இதில் வச்சு இந்த தாமரை பூக்கள், இந்த அல்லி இதுகள் வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கணும். வளமையாக சரியான ஒரு க்ரௌடாக இருக்குமென்று பார்த்து வந்தாங்க. ஆனால் பெரிய க்ரௌடுன்னு இல்லை. 6ஆம் தேதி தான் நம்ம வந்து தேர் திருவிழா. கிட்டத்தட்ட இந்த இடத்துல வாகனங்கள் நிப்பாட்டே இல்லாத என்று போட்டிருக்கு. ஆனால் கோயிலுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா 2 வாகனங்கள் வந்து நிப்பாட்டி வச்சுக்கணும். நான் நினைக்கிறேன் புதுசாக வாகனங்கள் வந்து இறக்கி இருக்கணும் போல இருக்குது. புது வாகனத்துக்கு பூசை செய்கிறதுக்காண்டி கொண்டு வந்துக்கணும். ஓ, புதுசாக வாகனம் வேட்டி இருக்கணும். அதை வந்து பூசை செய்கிறக்காண்டி இந்த இடத்துல விட்டு பூசை செய்யணும்.
அதோட ஆலயத்துக்குள்ளே வந்து நாங்கள் போகல. என்னென்னா வந்து இன்றைக்கு நாங்கள் மச்சம் சாப்பிட்றாங்க, அதனால் ஆலயத்துக்குள்ளே போகல. வெளியே இருந்தே உங்களுக்கு அப்படியோ காட்டிக்கொள்கிறோம். இது வரைக்குமே எக்கச்சக்க சிங்கள மக்களை தான் கண்ட நாங்கள். அதோட அந்த அண்ணா சொன்னவர் தானே மாறிக்கொண்டு வருது அந்த மாதிரி. அந்த கோயிலுக்கு முன்னாலே எங்களை ஆலமரத்துக்கு கீழே பிள்ளையார் வீட்டு இருக்கிறார். பஸ் வந்தா சிங்கள மக்கள்லாம் எக்கச்சக்க பேர் வந்து கொண்டிருக்கிறோம். என்ன
ஃபுல்லாக சிங்களாகுது.
எங்களோட பகுதியில் இருக்கிற ஆலயங்களுக்கு போகணுமெண்டா வந்து மேல் சட்டை கலட்டிட்டு பாரம்பரிய உடைகளோட தான் போகணும். அதோட இங்கால பக்கத்தில் இருக்கிற கோயில்களுக்கு அப்படி ஒன்றுமே வந்து கட்டுப்பாடுகள் இல்லை. மேல் சட்டையோட போகலாம், காச்சட்டையோட எல்லாம் போகணும். அந்த பாரம்பரிய உடையண்டு இல்லை. நீங்கள் வர்ற உடையோடைய வந்து போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் உள்ள போகிறோன்னா வந்து போகலாம். ஆனால் என்னென்னா வந்து விடிய ஆட்டிறைச்சி அது இது மீன் ரெண்டு மச்சம் எல்லாம் போட்டு தாக்கிட்டோம். அதனால் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு என்னுடைய மனம் வந்து இடம் கொடுக்கல. என்னதான் இருந்தாலும் இப்போ சாஸ்திரம் சம்பிரதாயங்களை நாங்கள் மதிக்காட்டியும் வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லாட்டியும் வந்து அதுக்கான ஒரு மதிப்பு இருக்குது. அந்த மதிப்பை நாங்கள் கொடுத்தே ஆகணும். அதனால் உள்ளே போகாமல் வெளியிலே காட்டிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இதுவரை காலமும் நாங்கள் பார்த்ததுலேயே எக்கச்சக்க சிங்கள மக்கள் தான் ஃபுல்லாகவே என்னென்னு சொல்கிறது, சுற்றியே ஒரு வணிகமயமான இதுகளை தான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்து லொத்தர் எல்லாம் வந்து விற்று கொண்டிருக்கணும். இந்த கோயிலில் இந்த லொத்தர்ன்றது வந்து வராது. இந்த இடத்துல லொத்தர்கள் மற்றது இங்கால எல்லாம் பார்த்தாலே சுற்றி வர பார்த்தாலே தெரியும் ஒரு கதிர்காமமாக மாறிக்கொண்டிருக்கு இந்த இடமே. நாங்கள் அப்படியோ இந்த இடத்துலேருந்து வெளிக்கிட போகிறோம். பெரிய ஒரு எதிர்பார்ப்போட வந்து நாங்கள் திருவிழாண்டே வந்து பாரம்பரியங்கள் பார்க்கலாம். நாங்களுமே வந்து நல்லூருக்கு போயில சரி திருவிழா கோலம் இந்த முறை இங்கே பார்க்கலாம்னு பார்த்து நாங்கள். ஆனால் வளமை மாதிரி எங்களுக்கு மாட்டோம்தான். சரி, சில 6ஆம் தேதி வரைக்கும் கோலாகலமாக நடக்கும் போல இருக்குது. இப்போ இதுலேருந்து வந்து இங்கே ஒரு பீச் ஒன்று இருக்கும், சிலாபம் பீச். பீச் அடிக்க போயிடுச்சு பார்ப்போம். வாங்க வாங்க, எங்கே போவோம்? கனடாவிலேருந்து வந்த அண்ணா வந்து எங்களோட வர போறாரு. எங்க போவோம்ண்ணா? போவோம், புத்தளம் போவோமா?
அப்படி வாங்க, நான் யாழ்ப்பாணம் கூட்டிட்டு போறோம். ஆனா போய் சேர கனடா
போய் சேர ஒரு 60 நாளா. இப்போ வந்து புத்தளம் பீச் அடிக்க போய் சிலாபம் பீச் அடிக்க வந்து போய் கொண்டிருக்கிறோம்.
சிலாவம் பீச். இந்த கனலோட இது.
அந்த அண்ணாவை மேய்ச்சி கொண்டு அப்படியே போய் கொண்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா சிலாபம் கடற்கரையை நோக்கி போய் கொண்டிருக்கோம்.
உங்களுக்கு என்ன சிங்கம் கூட தெரியும்?
நான் வானம் ஓடி ஓடி பழகிட்டேன். நான் 15 வருஷம் வானம் ஓடினேன்.
நேராக போனோம்னு சொன்னால் சிலாபம் கடற்கரைக்கு போய் இந்தியாவில் பாருங்க, கடற்கரை தான் ஃபுல்லாக.
நீங்கள் கடையெல்லாம் நீங்கள் வேலை
சிலாபம் கடற்கரைக்கு வந்துட்டோம். அந்த கோயிலுக்கு வர்ற எல்லாருமே வந்து இந்த கடற்கரைக்கும் அப்படியே வந்து வந்துட்டு போயினோம். ஆனால் கடுமையான ஒரு வெயிலாக இருக்குது.
எல்லா ஊர்கள்லையுமே
கோயிலுக்கு வந்துட்டு இங்கே
இல்லை, ஞாயிற்றுக்கிழமை தானே எங்களுக்கு இன்றைக்கு வந்து பண்ணா இங்கே சுற்றி பார்த்துட்டு போயிடும்.
பஸ்ஸுகள் வந்திருக்கு பாருங்க. ஃபுல்லாகவே நல்ல கோலாகலமாக இருக்கு.
நீங்கள் பின்னேற நேரம் வந்தால் தான் இன்னுமே நல்லா இருக்கு.
ஆனால் யாழ்ப்பாணத்தில் ஞாயிறுன்னா ஒரு கடையும் திறக்காது இல்லை.
மற்ற நேரம் வந்துட்டு இப்போ பின்னேற நேரமாக வந்துட்டோம்.
அப்படியாலே அப்படிதான்.
நல்லா சூரியன் மறையிறது ஓரளவுக்கு நல்ல விடி.
ஜெயக்குமார் என்ன கதிர்காமம்.
இப்போ நாங்கள் சிலாபம் பீச் அடிக்க வந்திருக்கிறோம். என்ன சொல்கிறது, மத்தியான நேரம் வந்தால் கடுமையான வெயில் கொளுத்துகிறது. அங்காள பகுதி இருக்குது தானே, அதில் அந்த பார்க்கிங்கள் மற்றது கடைகள் எல்லாமே வந்து எக்கச்சக்கம் இருக்குது. கூடுதலாக அதில் விட்டுட்டு தான் எல்லாருமே போயிடணும். ஆனால் அந்த வியூ பாயிண்ட்ன்றதை வந்து இங்கால பகுதியில் தான் வந்து கட்டி வச்சிருக்கணும். குறிப்பா எக்கச்சக்க ஜோடி ஜோடியாக தான் நிற்குது. சரிங்க, என்ன உன்னை இவங்க ஜோடி ஜோடி யாரை கண்டதாமடா. ஐயோ ஐயோ, ஞாயிற்றுக்கிழமைன்றதை மறந்துட்டோம்ப்பா. நேற்று ஞாபகம் வச்சிருந்தேன். அதான் நேற்று ஞாபகம் வச்சிருந்தேன். இப்படியே தெரியாம போயிட்டேன். ஞாயிற்றுக்கிழமை கூடுதலாக நாங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் வந்து
முதல் கொஞ்ச நாள் இன்றைக்கு என்ன கிழமைன்றது ஒரு கெஸ்ஸிங்காவது இருந்தது. இப்போ ஒன்றுமே இல்லை.
நாள் கிழமை மறந்து அலைகின்றோம். ஒரே லவ்வர்ஸ் தான்டாப்பா. இந்த வெயிலுக்குள்ளேயே என்னடா செய்கிறீங்க, போட்டோ எடுக்கிறீங்களாடாப்பா. கடுமையான ஒரு அலையாக தான் இருக்கு. இந்த அலைகள் இல்லாட்டி வந்து இந்த இடத்துல குளிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. எவ்வளோ அலை வேற.
எல்லாம் நடக்கும் திருவிழாக்களை நகையெல்லாம் வரும், பறிக்க தான் போவோம். அது ஒன்றும் செய்யல.
எத்தனை வருஷத்துக்கு பிறகு நீங்க வந்துக்கிறீங்க?
24 வருடம்.
24 வருஷத்துக்கு பிறகு கபாலியா திரும்பி வந்துக்கிறீங்க.
ஆனா பொடியன் ஆயிட்டாரு இப்ப ஜாக்மேன்.
கிட்டத்தட்ட இங்க ஒரே ரெண்டு பேருக்கும் ஒரே சேப் அடிக்குது.
என்னது முடிவட்டா இல்ல?
ஐயோ வேண்டாம், ஜோஸ்தியம் வேண்டாம், வேண்டாம், எங்களோட வாழ்க்கையை பற்றி.
யோசிக்கவே வேணாம். வேண்டாம் வேணாம். வாழ்க்கைய வாழ்ந்துருவோம். வேண்டாத கேட்டு என்ன செய்ய?
ஜாதகத்தை போடுறோம்.
கடகராசி அன்பர்களே,
இந்த ராசிக்கு என்ன
என்று உங்களுக்கு இனிதாக அமையும்.
இன்றைய நாள் உங்களுக்கு இந்த வெயிலுக்குள்ளேயும் எக்கச்சக்க சனம் தெரியுது அல்லப்பா இந்த இடத்துலயும்ப்பா. கடுமையான வெயில் ஒன்று கொளுத்துது, அதையா கொளுத்துது
பார்வையாளர்கள் கூடிக்கொண்டிருக்கீங்க.
கூடிக்கொண்டிருக்கிறோம். ஓ, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே சிலாபம் கடற்கரைக்கு வந்த நாங்கள் கடற்கரையிலையும் பெருசாக எக்கச்சக்க பேர் அங்கால நிற்கிறோம். அந்த கோயிலுக்கு வர்றாக்கள் வந்து பஸ் பஸ்ஸாக வந்துட்டு பார்த்துட்டு போயிடும். ஆனால் கடுமையான ஒரு வெயில். இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் ஈவினிங் நேரம் வந்தோம்னா வந்து இனிமேல் நல்லா இருந்திருக்கும். கணக்கு பேர் நிற்பினோம்னு நினைக்கிறேன். அதை விட ஞாயிறு என்றதை வந்து கட்டாயமே மறந்துட்டோம். சிலாபம் டவுனுக்கு வர கடையில எல்லாம் பூட்டி இருக்கிறத பார்த்து தான் யோசிச்சு நான் இன்றைக்கு என்ன கிழமைண்டு. அப்போ தான் ஞாயிறுன்றதை வளமையாக நாங்கள் ஞாயிறு ஒரு சமையலை போடுறாங்க, சண்டே சமையல் ஒன்று போடுறாங்க. ஆனால் நேற்று அங்கே தடல் புடலான விருந்தண்டபடியாக வந்து இன்றைக்கு நாங்கள் ஒன்றும் இல்லை, அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டோம். இனி இரவுக்கு ஏதாவது அடித்தா சரி.
ஓ, நேற்று சமைச்சினாங்க கடும் சமையல் நேற்று எல்லாம் சமைச்சிட்டோம்.
கடும் சமையல் நேற்று அங்கே நீர் குழம்புல.
நிறைய சமையல் பண்ணிட்டோம்.
மற்றது பார்த்தீங்கன்னா அண்ணையை பார்த்தா அவ்வளவு இளமையாக தெரிகிறார். அந்த ஒரு சின்ன ஆளா ஒரு மெல்லிவா இருந்தால் இளமையாக தான் இருக்கும். என்ன என்ன அது டை அடிச்சா தெரியாத, டை ஒன்று அடிச்சிட்டு இந்த ரோட்ல நடக்க விட்டா சரி, இன்னும் ஒரு பொம்பளை பார்க்கலாம்.
முடி கொஞ்சம் டை அடிச்சா சாட்டி காதை வீட்டுக்கார பார்த்துட்டு நம்ம மாறினோம் என்ன.
ஏற்கனவே இந்த வீடியோ பார்க்கணுன்னு நிப்பாட்டு நிப்பாட்டு வேறு மாற்றிட்டாரு.
அதுதான் இது. அப்ப இங்க வந்து எத்தனை நாள் ஆகுது?
இங்கே வந்து நேற்று காலையில் வந்தேன்.
நேற்று தான் வந்து நீங்க.
ஆ சுட சுட
அப்ப சுட சுட நீங்க சுட சுட இன்றைக்கு சந்திச்சுக்கிறேன் நாங்க. ரைட். அப்ப யாழ்ப்பாணத்துக்கு நீ
நான் கால்குலேட் பண்ணி கொண்டு இருந்தேன், நீங்கள் எங்கே வரீங்க எங்கே வரீங்க, கணக்காக இந்த டைமுக்கு வரணும்னு போட்டு.
ரைட் ரைட் ரைட். நேற்று நீர்கொழும்புல நாங்கள். ஆனால் கணக்கான நேரம் வந்துட்டேன் வேணா.
அதான் நான் ஒரு வீட்டை வெயிட் பண்ணி கொண்டு இருக்கேன். அப்போ க்ளோஸ் பண்ணி கொண்டு போகுது ஊர்வலம்.
ஆ
அப்போ ஃபோன் அடிக்க அடிக்க அவர் வீடியோ எடுக்கிறபடியாக ஃபோன் வேலை செய்யாது.
ஆ ரைட் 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 ரைட். அப்போ இன்றைக்கு தான் பார்த்துருக்குறீங்க. இது இனி யாழ்ப்பாணத்துக்கு எப்போ போகிறது?
6ஆம் தேதி தேர் முடியத்தான், தேர் முடியத்தான்.
ஆ தேர் முடியதான். ரைட்
இந்த தேர் முடியும்.
ஆ கொஞ்ச நேரம் பயணம் செய்தாலும் பெரிய தூரம் பயணம் செய்த மாதிரி திருப்தி, அவ்வளோ மன திருப்தி.
இருக்கா? சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு நல்லதாக நல்ல சேவை செய்யுங்கோ, நல்லா வளருங்க.
எங்களுக்கு கட்டாயம் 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 கட்டாயம். நன்றி உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு. முடிப்போம், என்ன நடந்தாலும் முடிப்போம்.
ஆமாம், சந்தோஷம்.
ஓகே சரி, பாய்.
அங்கே பாய்.
பாய்ங்க.
போயிட்டு வாங்க.